ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அந்த கல்வியாண்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். டாக்டர் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துடன் இணைவு பெற்ற அனைத்து சட்டக் கல்லூரிகளிலும் மற்றும் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் சீர்மிகு சட்டப்பள்ளியிலும் பயிற்றுவிக்கப்படும் ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த சட்ட படிப்புகளுக்கு பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சட்ட பல்கலைக்கழகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் W W dot T N D A L U dot A C dot in வாயிலாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம வந்து முன்கூட்டியே சொன்னோம். ரிசல்ட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா காலேஜஸில் வந்து அட்மிஷனுக்கான வெப்சைட் லிங்க் இதெல்லாமே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து ஒருங்கிணைந்த ஒருங்கிணைந்த அப்படின்னா பிஎஸ்சி பிஎல் இந்த மாதிரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எல்எல்பி இந்த மாதிரியான கோர்சஸ் சரிங்களா, பிஏ எல்எல்பி பிஏ பிஎஸ்சி இந்த மாதிரியான ஐந்தாண்டு சட்டப்படிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சரிங்களா. டிகிரி படிச்சுட்டு அதுக்கடுத்து லா கோர்சஸ் வந்து படிக்கிறது அது தனி. இது வந்து ஒருங்கிணைந்து ஸ்டார்டிங்லேயே சரிங்களா, டிகிரி கோர்சஸ் ப்ளஸ் வந்து இது ரெண்டுமே சொல்லுவாங்க. அதை தான் வந்து ஒருங்கிணைந்த கோர்சஸ் அப்படின்னு சொல்கிறது ஐந்தாண்டு கல்வி சரிங்களா. பிஎஸ்சி பிஏ பிஎல் அந்த மாதிரி சரிங்களா, பிகாம் எம்ஏ எல்எல்பி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த கோர்ஸுக்கான அட்மிஷன் சரிங்களா, அதை வந்து நீங்கள் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெப்சைட் லிங்க் பார்த்திங்க அப்படின்னா T N D A L U dot A C dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாண்டு சட்டப்படிப்பு மற்றும் முதுகலை சட்ட மேற்படிப்புகளுக்கான சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கும் தேதிகள் பல்கலைக்கழக இணையதளத்தில் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து லா படிக்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா பத்தாந்தேதி அதுக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிடும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தகவல் காலேஜுக்கு அட்மிஷன் போடக்கூடிய நியூஸஸ் இது எல்லாமே உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வரக்கூடிய எல்லா நியூஸ் இது எல்லாமே நம்ம வந்து ஃபார்வர்ட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.